ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்மளுடைய சேனலில் TNPSC group 4 VAO exam ஓரியன்டாக objective type question with answers தான் பார்த்துட்ருக்கோம். நம்மளுடைய சேனலில் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் அடுத்தடுத்து புது வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். ஓரெழுத்து தனித்து எழுத்துக்கள் தொடர்ந்து நின்று பொருள் தருவது டேஷ். ஓர் எழுத்து தனித்தும் எழுத்துக்கள் தொடர்ந்தும் நின்று பொருள் தருவது என்ன பதில் அப்படின்னா 111க்கான பதில் சொல் அப்படின்னு அர்த்தம். கேள்வி 112, வினை பகாப்பதம் அப்படின்னா என்ன? வினை பகாப்பதம் அப்படிங்கிறது செய். இது எல்லாமே வினை பகாப்பதம். கேள்வி 113, பகுக்க இயலும் சொற்கள் எது? பகுக்க இயலுகின்ற சொற்கள் 113க்கான பதில் பகுபதம். டி தான் கரெக்டு. கேள்வி 114, சொற்களை 2 முதல் டேஷ் உறுப்புகளாக பகுக்கலாம். சொற்களை எந்த மாதிரி பகுக்கலாம் அப்படின்னா 114க்கான பதில் 6, 6 பகுக்கலாம். கேள்வி 115, எழுத்துக்கள் பல தொடர்ந்து நின்று பொருள் தருவது என்ன? எழுத்துக்கள் பல தொடர்ந்து நின்று பொருள் தருவது 115க்கான பதில் ஆப்ஷன் சி தொடர்மொழி. கேள்வி 116, பை, கை, தா இதெல்லாம் என்ன? இதுக்கான பதில் பார்க்கும் பொழுது ஓர் எழுத்து ஒரு மொழி. ஒரே எழுத்தாக இருந்தால் கூட இதுக்கு அர்த்தம் இருக்கும். 117, பிரிக்க இயலாத சொல் எது? பிரிக்க இயலாத சொல்லு பகாபதம். அது பிரித்தா அதுக்கான அர்த்தம் வராது. கேள்வி 118, கல், மண், பொன் இந்த மாதிரி சொற்களுக்கான விளக்கம் என்ன அப்படின்னு பார்க்கும் பொழுது 118க்கான பதில் ஆப்ஷன் பி பெயர் பகாபதம். கேள்வி 119, ஓரெழுத்து தனித்து நின்று பொருள் தருவது இதுக்கான அர்த்தம் என்ன? ஓரெழுத்து தனித்து நின்று பொருள் தருவது ஓரெழுத்து ஒரு மொழி. 119க்கான பதில் ஆப்ஷன் ஏ. கேள்வி 120, சொல்லுக்கு வழங்கப்படும் வேறு பெயர் என்ன? சொல்லுக்கு வழங்கப்படும் வேறு பெயர் 120க்கான பதில் ஆப்ஷன் டி பதம், மொழி, கிளவி. இது எல்லாமே கரெக்டு தான். அப்போது 120க்கான பதில் ஆப்ஷன் டி இவை அனைத்தும் சரி. இதோட இன்னைக்கான objective type question with answers முடியுது.